வணக்கம், நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து பிசி அப்படிங்கக்கூடிய ஒரு காயின் வந்து நம்ம வந்து மைனிங் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படி இது மூலமாக, டெலிகிராம் மூலமாக. ஸோ இப்போ வந்து இவங்க BC Game ஆப்லேயே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃப்ரீயாக வந்து Airdrop கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு யூசர்ஸ்க்கும். ஸோ இதை எது பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் எது எவ்வளோ விளாண்டுருக்கீங்களோ, அதுமாதிரி உங்களுக்கு கீழே எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து காயின்ஸ் வந்து அலோகேட் பண்ணி கொடுக்குறாங்க பிசி காயினை. ஸோ அந்த பிசி காயின் வந்து இப்போ வந்து ஒரு காயின் வந்து பார்த்திங்கன்னா 0.005 அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். I think இருங்க பார்க்கலாம். லோட் ஆகிட்டுருக்கு. ஓகே, ரைட்டு, கரெக்ட் தான். ஸோ ஒரு பிசி டோக்கன் டாப்பில் இருக்குது பாருங்கள். ஒரு காயின் வந்து 0.0057 அப்படிங்கக்கூடிய ரேட்டில் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த காயினையும் வந்து நம்ம வந்து இந்த பிசி கேமில் வச்சு விளையாண்டுக்கலாம். ஸோ விளையாண்டு நீங்கள் இதில் காயின் அதிகமாக சேர்த்திங்கன்னா கூட இதை வந்து ஐஎன்ஆராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணி கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா வந்து இதில் வந்து அவங்க என்ன ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் மட்டும் தான் எடுப்பாங்க அதில் வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு யாருக்காவது கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து இண்டிவிஜுவலாக நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஐஎன்ஆராக வந்து கன்வெர்ட் பண்ணி தரேன். அதே மாதிரி பிசி காயினும் ஒரு சிலருக்கு வந்து லெவல் சேஞ்ச் ஆகும்போது உங்களுக்கு பிசி காயின் கொடுத்துருப்பாங்க. அந்த பிசி காயினை வந்து உங்களுக்கு ஐஎன்ஆராக வந்து கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கும் வந்து ட்ரான்சாக்ஷன் ஃபீஸ் வந்து எடுப்பாங்க. எடுத்து போக மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து அதை எப்படி வந்து அந்த ஏர்ட்ராப்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மேலே ஸ்க்ரீனில் போய்கிட்டே இருக்குது பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த மேலே ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா BC Airdrop அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேஜ் வரும். சரிங்களா? ஸோ அந்த க்ரீன் கலரில் மேலே டாப்பில் இருக்கு இல்லையா, அது வரும்போது ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ 20th ஜனவரியிலேருந்து இது வந்து கிளைம் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஈவெண்ட் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரொமோஷன் ஷெடியூல் டிசம்பர் 25th January 20th வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம எலிஜிபிளாக இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்கு இதில் ஒரு சிம்பிள் தான். அந்த க்ரீன் கலரில் ஒரு இது கொடுத்துருக்காங்க, BC Airdrop landing பேஜ்னு சொல்லிட்டு, கரெக்டாக? ஸோ அதை ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து இதில் வந்து என்ன பண்ணுங்கள், when PC அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அது பக்கத்தில் வந்து கீழே கிளைம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிளைம்ங்கிறத மட்டும் ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணாலே போதும். சரிங்களா? ஸோ you are எலிஜிபிள்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அதில் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற போட்டிருக்காங்க. Next step in to claim your BC token, registration duration, number of invited friends, VIP level, historical wager amount, number of badge earned, எவ்வளோ பேட்ச் ஏர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து காயின் கொடுக்குறாங்க. அப்புறம் கீழே வந்து கிளைம் your PC token கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும். சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், எனக்கு 500 பிசி வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ 500 BC coin வந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஹேஸ் அரைவ்டு, சரிங்களா? ஸோ இது அவ்வளோதான். இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கிடச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஆப்பை வந்து ஜஸ்ட் அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் பேக்கில் வந்துடுங்க. பேக்கில் வந்துட்டு உங்களுடைய இதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 500 காயின் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த 500 காயினோட வேல்யூ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 251 ருபீஸ், 251 ரூபா வேல்யூவில் இருக்குது, சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். இதை கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து கிளைம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் BC கேமில் ஜாயின் பண்ணாதவங்க கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி இதில் வந்து ப்ளே பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு ரூபாயை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாயாக கூட எடுக்க முடியும். அது உங்களுடைய தகுதி திறமைகளை பொறுத்தது, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆன்லைன் இதுதான், கிரிப்டோ கேசினோன்னு தான் சொல்லுவாங்க இதை. ஸோ இதில் வந்து நம்ம INR deposit பண்ணி கூட நம்ம வந்து விளையாண்டுக்க முடியும், சரிங்களா? ஸோ இது எப்படி டெபாசிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலும் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம குரூப்பில் போட்டிருக்கிறேன். ஸோ அதை பார்க்கணுன்னா கூட நீங்கள் வந்து பட் இதோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து உங்களுக்கு அந்த லிங்க் கொடுக்குறேன், அது மூலமாக போய் பார்த்துக்கோங்க. நம்ம ஈஸியாக நஷ்டம் வராமல் எப்படி இந்த பேசிக் கேமில் வந்து விளையாடுறது அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இது சிம்பிள் தான். இதெல்லாம் வந்து இந்த கேம் வந்து ரொம்ப ஈஸி தான். கரெக்டாக நம்ம வந்து பொறுமையாக நிதானமாக விளையாடணும். அதிகத்துக்கு ஆசைப்படாமல் விளையாண்டாலே வந்து நமக்கு அதிகமான ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் நமக்கு இதில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ யாராவது ஜாயின் பண்ணாமல் வந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில் சேர்த்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ட்ரிக்ஸு எப்படி விளையாடுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஸோ அது மாதிரி நிறையா நண்பர்கள் வந்து இந்த போனஸ் அமௌண்ட் வந்து எப்படி நம்ம வந்து அன்லாக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதை வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும், சரிங்களா? ஸோ ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன். நன்றி.